சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சிபிஐ துறை சம்மன் ஒன்றை அனுப்பியுள்ளது. ஏற்கனவே இரண்டு முறை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் ஜெயலலிதா அவர்களது வளர்ப்பு மகனிடம் விசாரணையே நேற்று நடத்தப்பட்ட நிலையில் தற்பொழுது மிக முக்கியமான சில ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக இந்த ஆவணங்கள் இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிபிஐ துறை அலுவலகத்திற்கு நேரடியாக வர வேண்டும் என்று சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சம்மன் அனுப்பப்பட்ட மூன்றாவது நாளில் நேரடியாக ஆஜராகவில்லை என்றால் பிடிவாரண்ட் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கு இருந்தாலும் கைது செய்யப்படுவார் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு முதல்வராக அதிமுகவின் ஆட்சியின் பொழுது இருந்தார். அப்பொழுது அவரது பதவியே துஷ்பிரயோகம் செய்ததாகவும் கொடநாடு பங்களாவில் ஏற்பட்டுள்ள அசம்பாவிதத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் காரணம். ஏனென்றால் தொடர்ச்சியாக கொடநாடு வழக்கில் குற்றவாளியாக கருதப்பட்டவர்கள் அனைவரும் உயிரிழந்த சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அப்பொழுது முதல்வராக எடப்பாடி தான் இருந்தார். அந்த வழக்கை ஒரே வாரத்தில் விசாரணை செய்து முடித்திருக்கலாம். அவ்வளவு அதிகாரம் எடப்பாடிக்கு இருந்த போதிலும் சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு சாட்சிகள் கூட கிடைக்கவில்லை. இங்குதான் சிபிஐ துறையினருக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகமாகவே இருக்கிறது. ஏனென்றால் ஜெயலலிதா அவர்கள் இருக்கக்கூடிய வீடு போயஸ் கார்னராக இருந்தாலும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கை அனைத்துமே பதிக்கப்பட்டுள்ள இடம் கொடநாடு பங்களாதான் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதிகளவு கொடநாடு பங்களாவில் தனிமையாக இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அங்குதான் பல கோடி மதிப்புள்ள தங்க நகைகளும் பத்திரங்களும் சில முக்கியமான ரகசிய தகவல்களும் அங்குதான் மறைக்கு வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இது அனைத்துமே தற்பொழுது ஜெயலலிதா அவர்களது வளர்ப்பு மகன் தெரிவித்திருக்கிறார். இந்த அடிப்படையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதில் மிக முக்கியமான குற்றவாளியாக இருக்கக்கூடும் என்பதை கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் எடப்பாடி பழனிசாமி மூன்றாவது நாளில் நேரடியாக டெல்லி சிபிஐ துறைக்கு வரவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு அழைத்து செல்வார்கள் டெல்லி போலீஸ் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காகத்தானே உள்துறை அமைச்சரை எடப்பாடி சந்தித்து பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறாரோ என்ற ஒரு பேரதிர்ச்சியான ஒரு தகவலை நாம் முதல்வரையாக வெளியிடுகிறோம். இதற்கு முன்பாக பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று கூறி வந்தார். இப்பொழுது கூட்டணிக்கு சம்மதம் தெரிவித்திருப்பது இது காரணமாக இருக்கலாமா என்பதை கூறுங்கள்.